ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சு மிளகு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் உளுந்தம்பருப்பு பாதி உடச்ச உளுந்தம்பருப்பு வச்சு மிளகு வடை செஞ்சு பா காமிச்சிருக்கேன். அதை நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இது இப்போ இந்த முறை வந்து நான் கருப்பு உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து நல்லா தண்ணி விட்டு கழுவி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஏன்னா அது ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் அதை ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் மிளகு ஒன்றரை ஸ்பூன், சீரகம் ஒன்றரை ஸ்பூனை லேசாக வறுத்து அதை எடுத்துக்கலாம், ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி அரிசி, அதையும் புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம், இல்லை எந்த புழுங்கல் அரிசினாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து வறுத்து நல்லா செவக்க வறுத்து பொன்னிறமாக வந்த உடனே அதையும் எடுத்து தனியாக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கலர் செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா ஆறின பிறகு நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து இந்த அரிசி மாவு வந்து நம்ம பைண்டிங்க்காக சேர்க்க போகிறோம். அடுத்தது இந்த உளுந்தை நம்ம அரைச்சிக்கலாம். அஞ்சு மணி நேரத்தில் நல்லா ஊறிச்சு பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. அந்த தோலை தோலோடையே சேர்த்து ஒரு பாதி முதல்ல அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம மிக்சியில் அரைக்கும் போதே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை முதல்ல அரைச்சி கொண்டு வந்துடலாம். அடுத்து மீதி பாதியையும் கொஞ்சம் அது முதல்ல வந்து ஒரு முக்கால் பதம் அரைச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு பாதி ப அளவு அரைச்சா போதும். அரைச்சி அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். மாவு பாருங்கள், பதம் தெரியும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இதில் தேவையான பொருளை என்னென்ன சேர்க்கலான்றதை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஆற வச்சு வச்சுருக்கிற புழுங்கல் அரிசி, வறுத்த அரிசி, அதையும் பொடி பண்ணி வந்துடலாம். மிளகு சீரகத்தையும் பொடிச்சு கொண்டு வந்துடலாம். இதுவும் நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும் அந்த மிளகு சீரகம். அடுத்தது எள், எள் ஒரு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து பெருங்காயம், அதுவும் வாசனைக்கு சேர்க்குறோம். நிறையா எவ்வளோ தேவையோ அது சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெய் காய்ச்சி ஊற்றுறதோ இல்லை வெண்ணெய் சேர்க்குறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நான் எண்ணெய் ஷீட் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம கையாலேயே நாங்கள் தண்ணி அல்லது எண்ணெய் தொட்டு தடவுனிங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக வரும். நல்லா லேசாக நான் தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் அல்லது தண்ணி தொட்டு நடுவில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டு அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. ஒரே ஒரு லேயர் வர்ற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம தட்டின உடனே ஒரே சமயத்தில் ஆறு ஏழு வரைக்கும் கூட நம்ம இந்த வடைகளை போட்டு எடுத்துக்கலாம்.
டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இது கருப்பு உளுந்து உடம்புக்கு நல்லது. அந்த வெள்ளை உளுந்தும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் அந்த சேனலில். அதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். இந்த உளுந்து வடையும் நல்லா டேஸ்ட்டாக காரமாக கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொன்றா அந்த ஷீட்டில் தட்டினதை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். ஒரே சமயத்தில் ஆறு ஏழு கூட நீங்கள் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் நேரம் கழித்து வெந்து மேலே வந்த உடனே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் நல்லா மெலிசாக தட்டி எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எல்லா மிளகு வடையும் எடுத்துக்கலாம். இது யார் வேணால் செய்யலாம். புதுசாக செய்கிறவங்க, சமையல் கற்றுக்கிறவங்க கூட இதை வடையை ஈஸியாக பண்ண முடியும். அந்த சத்தம் அடங்கின உடனே ரெண்டு பக்கம் செவந்த உடனே நம்ம ஒவ்வொன்றா எடுத்துடலாம். அடுத்தது நம்ம தட்டி வச்சுருக்கிற வடைகளை அதில் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். அந்த ஒரு ட்ரிப்பு வெந்துட்டுருக்கும்போது நம்ம இந்த ஷீட்டில் மீதி இருக்கிற மாவுங்களையும் தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரெடியாக ஒரு ட்ரிப்பு போட்டு எடுத்து செவந்து எடுத்த உடனே நம்ம இதை எடுத்து நம்ம போட்டுறதுக்கு சரியாக இருக்கும். நல்லா நிதானமான தீயில் பொறுமையாக வேக விட்டு எடுக்கணும். அந்த சத்தம் அடங்கின உடனே ஒரு முறை திருப்பி போட்டு சத்தம் அடங்கின உடனே எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக மிளகு வடை நமக்கு கிடைக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குது. நீங்கள் இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி எல்லா வடைகளையும் முதல்ல பேப்பரில் தட்டி வச்சுட்டு எண்ணெய் ஷீட்டில் நீங்கள் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிளகு வடை ரெடி. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே சாஃப்டாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்பியாக இருந்தாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. உளுந்து தோலோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கருப்பு கலர் தெரியுது. உண்மையாகவே எல்லாருக்கும் இந்த மிளகு வடை பிடிக்கும். Thank you.